அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு அன்பு காட்டுறது யாருக்கு தாங்க பிடிக்காது? மனிதர்கள் இரண்டு விதமாக இருக்காங்க. ஒரு டைப் ஆஃப் மனிதர்களுக்கு அன்பு தேவைப்படும். யாராவது நம்மக்கிட்ட அன்பாக பேச மாட்டாங்களா, நிறைய அன்பு காட்ட மாட்டாங்களா, ஒரு ஃபோன் செஞ்சு நல்லா இருக்கியான்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு ஏற்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி மனிதர்கள் உங்கள் கூட இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட டெய்லியும் சாப்பிட்டியா தூங்குனியான்னு கொஞ்சமாவது பேசிகிட்டே இருங்க. அவங்க அது ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னொரு டைப் ஆஃப் மக்கள் இருக்காங்க. யார் என்ன செஞ்சாலும் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுக்குற அன்பை கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க காட்டுற அன்பை அடிச்சுக்கவே முடியாது. எதையுமே எதிர்பார்க்காம நமக்காக ஒருத்தவங்க அன்பு காட்டுறாங்கன்னா அதை விட அதிர்ஷ்டசாலி யாராவது இருப்பாங்களா என்ன? இவர்கள் அன்பு கொடுக்க மட்டும்தாங்க தெரியும், அன்பை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. கொடுத்துட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்சாலும் கிடைக்காக்கட்டியும். ரீசெண்டாக நான் ஒரு விஷயம் படித்தேன். அன்பு தானே, அது இருக்கும்போது அழகாய் பகிர்ந்து கொள்ளுங்கள், நாளை அவர்கள் இல்லாமல் கூட போகலாம்னு. இது எவ்வளோ உண்மையான வரி இல்லையா? நீங்களும் மற்றவங்களுக்கு அன்பு கொடுத்து பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை அம்புட்டு அழகாக இருக்கும்.